நான் எங்கு வாழ்கிறேன், ஏன் இங்கு வருகிறாய்? இந்த மண்ணை தேடி வந்த கூட்டம் யாவையும் ஆவியெல்லாம் கூடாக்குவேன்.
அட பியாதியில போவா, என் புருஷ மடியிலெல்லாம் உளுந்து கிடக்கா. ஐயோ, எப்படி அந்த பக்கம் போறது? பியாய் வேற வந்து நிக்குதே. சும்மா கடைய, அவன் அவன் பியாய் வந்துட்டேன்னு பயத்துல நின்னுட்டு இருக்கான். இவ வேற புருஷன் அவன் குத்திட்டு போயிருவான், இவ குத்திட்டு போயிருவான்னு சும்மா கடவுள.
என்ன என் சாங்கிரி அன்னைக்கு பார்க்க அம்புட்டு அழகா இருந்து இன்னைக்கு கண்ணு கிண்ணுலாம் இல்லாம குருடி மாதிரி வந்து நிக்கு.
சின்ன பொண்ணு, நீ தானே பியாயே பேயின்னு கூப்பிட்டா வந்து நிக்குது. என்ன ஏதுன்னு நீயே பேசு.
என்னது நான் பேசணுமா? செல்லத்தாய்க்கா நேக்கா கோத்து விடுறிய பாத்தியலா?
ஆமா, இப்ப தானே ஸ்கிரீன் துணிக்குள்ள அந்த பியாய் வந்து கடந்து, அதுக்குள்ள இது எப்படி இப்போ இங்க வந்து நிக்குது? நம்மளே இப்பதான் வந்து விழுந்தோம், அது அதுக்குள்ள அவ்வளவு வேகமா வந்திருக்கு. ஆ, அது பறந்து வந்திருக்கும், பறந்து.
ஏ ஒத்தரசா, உனக்கு ஒண்ணும் இல்லல்ல, நடுங்காத, மாமன் பக்கத்திலே இருக்கேன்.
இந்த கலவரத்திலேயே இந்த முட்டைக்கண்ணனுக்கு கிளுகிளுப்பு கேக்குது பாரு, கிளுகிளுப்பு.
அடி ஆத்தி, இம்புட்டு பெருசா இருக்கு. இதுக்கு என் பொண்டாட்டி மூஞ்சே பரவாயில்ல போல. அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம்னாலும் அவ முகரைய அசால்ட்டா பாக்கலாம். இந்த பியாய் மூஞ்சே அரை செகண்ட் கூட பார்க்க முடியலையே, கை கால்லாம் நடுங்குதே.
லதாய்க்கா, இந்த பியாய்க்கு எனக்கு இருக்குதும் பிடிச்சிட்டா என்ன? ஆ, இப்படி நடு வழியில பேனு வந்து நிக்கு, எதுவும் பேசாம அது பாட்டுக்கு நிக்கு, என்னக்கா அர்த்தம்?
சும்மா கடவுள, அது காதுல விழுந்துச்சுன்னா ஒரு சமுட்டு சமுட்டுச்சுன்னா செத்து போயிரும் பத்துக்க. கூப்பிடு, பொறுமையா கூப்பிட்டு என்னதான் பியாயிட்ட சொல்லுன்னு சொன்னாலும் அதை சொல்லு.
என்னக்கா இப்படின்னு ஏக்கா என்ன கோத்து விடுறிய? எல்லாரும் கூப்பிடுவோம். ஏன் இழுவே காது கேக்குதா? பியாய் மேடம் பியாய் மேடம் எல்லாரும் கூப்பிடுங்க.
என்னது பியாய் மேடம் கூப்பிடணுமா? சரி கூப்பிடுவோம். பியாய் மேடம், பியாய் மேடம். எரும மாட முந்திரி கொட்டை, எதுக்கு தேவையில்லாம கூப்பிட்டு கத்திட்டு கிடக்கா? இந்த பக்கம் திரும்பிச்சுன்னா உன் பக்கத்துல தான் நானும் இருக்கேன், எனக்கும் வெளுப்பு விழுந்துட்டுனா என்ன பண்றது? அவ என்ன சொன்னா, எல்லாரும் சேர்ந்து தானே கூப்பிடுவோன்னு சொன்னா, எதுக்கு முந்திரி கொட்டையாட்ட முன்னாடி போய் பியாய் மேடம் கோய் மேடம் கூப்பிட்டு திரியிறா? ஐயையே, அவ அப்படியா சொன்னா? ஐயோ பியாய் மேடம், நான் கூட்டதை மறந்துருங்க. நான் முதல்ல இருந்து இப்ப நாங்க எல்லாரும் சேர்ந்து கூப்பிடுறோம், நான் உங்களை தனியா கூப்பிடல, சரியா? மறந்துருங்க. மண்ணாங்கட்டி, இவளுக்கு கிறுக்கு எதுவும் பிடிச்சு போச்சு போல.
உள்ள நம்பினா வேலைக்கு ஆகாது, நம்மளே பேசாம ஸ்ட்ரெயிட்டா பேசிட வேண்டியதுதான். பியாய் மேடம் பியாய் மேடம்.
என்ன பிள்ளை, நீ கூப்பிட கூப்பிட சத்தம் தராம அது பாட்டு கிடக்கு.
அதானே எனக்கும் தெரியல.
பிஐ மேடம், பிஐ மேடம், ஏன் பிஐய?
சின்னு, இந்த பேய்க்கு என்னாச்சு? செவுடு மாதிரி நின்னுட்டு இருக்கு, இந்த கத்து கத்துறோம்.
இருங்க இருங்க, எல்லாரும் அமைதியா இருங்க. இந்த மாதிரி எல்லாம் கூட்டா என் டார்லிங்க்கு பிடிக்காது. செல்லமா பாசமா கூப்பிடணும். ஏ சாங்கிரி, ஏ சாங்கிரி.
ஏ வீணா போன பயலே, அங்கிட்டு போய் கத்து. ஏன் காதுக்குள்ள கிடந்து ஏன் சாங்கிரி பூந்தின்னு கத்திட்டு கிடக்கா?
ஏம்மா சும்மா கிடமா, நான் என்ன ஒன்னையா கூப்பிட்டேன்? ஏன் சாங்கிரியா தானே கூப்பிட்டேன். ஏ டார்லிங், ஏ செல்லக்குட்டி, ஏ சாங்கிரி.
போன பையன் என்ன கூட இந்த கொஞ்சம் கொஞ்சினதில்ல, இந்த பேய போட்டு அம்புட்டுலாம் கொஞ்சிட்டு கிடக்கான்.
செல்லக்குட்டி, எதுக்கு கோவமா இருக்கீங்க? மாமா வந்திருக்கேன் பாருங்க. செல்லக்குட்டி. கிறுக்கு பயலே, கிறுக்கு பயலே, சரியான கியான பயலே, எதுக்கும்ல இப்படி பண்ணிட்டு கிடக்கா? இல்ல சின்ராசனே, நம்ம இப்படி எல்லாம் கூப்பிட்டா தானே அந்த பியாய்க்கு நம்ம மேல ஒரு ஃபீல் வந்து நம்மள எட்டி பார்க்கும், நம்மள இந்த வீட்டை விட்டு வெளியே விடும். அதுக்கு தான் அப்படி கூப்பிட்டுட்டு இருக்கேன். அதுக்கு நான் செல்லமா பாசமா பியார் வச்சு கூப்பிட்டுட்டு இருக்கேன். அது என்னடான்னா கோழி தலைய கோணுன மாதிரி கோண வாய் கோயிலா மாதிரிலாம் தலையை வச்சுட்டு இருக்கு.
என்னது கோணத்துல கோகிலாவா? என்னலே பேர் வச்சிருக்கா?
இல்ல செல்லத்தாய்க்கா, பியாய் கழுத்து பாருங்க ஒரு மாதிரி கோணிட்டு கிடக்கல, அதான் கோண தலை கோகிலான்னு பியார் வச்சிருக்கேன். ஏய்யா கோகிலா, ஏமா கோகிலா. இவனுக்கு நேரம் சரியில்லை, நல்லா வசமா வாங்கி கட்டிக்க போறான்.
நீங்க பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஆடி ஆத்தி, நம்ம பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தா. அப்ப நம்ம அவ்வளவு வரையும் பேச விட்டு இந்த பிஐ வேடிக்கை பார்த்திருக்கு.
இலை குடிக்கார பயலே, நான் அப்பவே சொன்னேன் தேவையில்லாம பேசாதுன்னு, கேட்டியால? அப்படி நான் என்ன தப்பா பேசிட்டேன்? செல்லம் டார்லிங் தானே கொஞ்சனே, பியாய் கோவம்லாம் வராது.
டேய், உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்ன கோணவாய் கோகிலான் இருப்ப, கோணத்தலை கோகிலான் இருப்ப.
அது உன்னை சும்மா செல்லமா கூப்பிட்டேன்.
என்னது செல்லமா கூப்பிட்டியா? உன் தலைய திருக திருகுன்னு திருகி உன்னை தலைகீழ தொங்க விடுறனா இல்லையான்னு பாரு.
பேயக்கோ முதல்ல அத பண்ணுங்க. கோணப்பைய தேவையில்லாம பேசி மாட்டிக்கிட்டானா?
அப்புறம் யார் அது? ஆ, பேய்க்கு காது கேட்கலையா செவுடான்னு கேட்டது எவடி அவ? நான் என்ன செவுடா? ஏக்கா எங்க கோவப்படாதக்கா, ஏதோ ஆர்வ கலர தெரியாதனமா பேசிட்டோம். எல்லாம் உன் பிள்ளைலாம் நினைச்சு மன்னிச்சு விட்டுருக்கா. என்னது என்னது, நீங்கெல்லாம் ஏன் பிள்ளைங்களா? சரி விடுக்கா, உன் பிள்ளைங்க இல்ல பக்கத்து வீட்டு பிள்ளைங்களா நினைச்சு மன்னிச்சு விட்டுருக்கா. என்னைக்கா இருந்தாலும் உங்க உயிர் ஏன் கையில தான்.
என்னடி இந்த பேயை எப்படியாச்சும் சமாதானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே போயிடலான்னு பார்த்தா என்னைக்கா இருந்தா உங்க உயிர் ஏன் கையில தான் சொல்லுது. அப்ப நம்மள விட மாட்டாது போலயே.
என்ன ஏதோ என்கிட்ட பேசணும்னு என் பின்னாடி அலைஞ்சிட்டு இருந்தீங்க, என்ன விஷயம்? பேயக்கோ அப்ப எல்லாம் தெரிஞ்சுதான் எங்களை அலைய விட்டுருக்க அப்படிதானே?
ஏ நெட்டச்சி, சும்மா ஏடா கூடமா பேசிட்டு இருக்காத, வந்த விஷயத்த மட்டும் சொல்லு. ஆ சரி பியாயக்கா, நான் ஸ்ட்ரெயிட்டா விஷயத்துக்கு வரேன். என் மாமியார், அப்புறம் என் மாமியார் கூட ரெண்டு கிழவிங்க, அதான் என் மாமியாரோட ஃப்ரெண்டு, ஆக மொத்தம் மூணு கிழவிங்க. மூணு கிழவியையும் பள்ளியாவும் கரப்பாம்பூச்சியாவும் எறும்பாவும் மாத்தி வச்சிருக்கேன். பாவம் அதுங்க துடிச்சிட்டு கிடக்குதுங்க. ஏதோ உன் புண்ணியத்துல அதுங்களுக்கு மனுஷ உருவத்தை கொடுத்து மனுஷ பிறவியா மாத்து பியாயே. ஐயோ பியாயக்கா பியாயக்கா சாரி தெரியாம பியாயேன்னு சொல்லிட்டேன். எக்கோ உன்கிட்ட தாங்க பேசுறேன், என்னக்கா அமைதியாவே நின்னுட்டு இருந்தா என்னக்கா அர்த்தம்? என்னால அவங்கள மாத்த முடியாது.
அடியாத்தி, ஏமா அப்படி எல்லாம் சொல்றா? பாவம் அந்த மூணு கிழவிங்களும் சாவ போற நேரத்துல இப்படி பள்ளியாவும் கரப்பாம்பூச்சியுமாவா சாவணும்? ஒரு உருவத்தோட செத்தாதானே அல்றதுக்கு போன மாச்சம் கிடக்கும்.
அதுக்கு அந்த மூணு பேரும் ஒழுங்கா இருந்திருக்கணும். சும்மா என்கிட்ட இருந்து என்ன வெறுப்பேத்திட்டு வாலாட்டிட்டு இருந்தாங்க, அதான் முடிச்சு விட்டேன். என்னது முடிச்சு விட்டியா? ஏக்கா புரியுற மாதிரி பேசுக்கா. அவங்க மூணு பேர்த்தையும் கொன்னு ரத்தத்தை குடிக்கலான்னு தான் நினைச்சேன். ஆனா கிளடுங்க, இதுங்க ரத்தத்தை குடிச்சு நான் என்ன பண்ண போறேன்? அதான் இப்படி உருவத்தை மாத்தி விட்டுட்டேன். இப்ப நான் மூடிட்டு இருக்குங்கல்ல.
என்னது ரத்தத்தை குடிக்கலான்னு பாத்தியா? பியக்கா, அப்போ எங்க ரத்தத்தையும் குடிப்பியா என்ன?
அடி பாவி, அந்த பிஐக்கே இந்த ஐடியா இல்லைனாலும் இவளே ஐடியா போட்டு கொடுத்துருவா போலைய. பாவி பாவி பாவி. குடிப்பேன் குடிப்பேன், உங்க எல்லா ரத்தத்தையும் உறிஞ்சு குடிப்பேன்.
அட பேதியில போறவளே இழுவ, நீ நல்லா இருப்பியா? நாசமா போயிருவடி. ஏம்பல இப்படி பண்ற? வாய மூட்டு சும்மா இருக்காம தேவையில்லாம இந்த பேய்க்கு ஐடியாவை கொடுத்துட்டு இருக்கா. கோணை கோணை சரியான கோணை பயவுலையால இருந்திருக்கு.
ஜாங்கிரி, உனக்காக என் ரத்தத்தை என்ன என் உயிரை கூட கொடுப்பேன். எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க.
சீ, உன் பக்கத்துல மனுஷன் கூட வரமாட்டான், நான் வரணுமா? ஆ, ஏற்கனவே உன் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இத்து நொந்து போயிருக்கு, இதுல உன் ரத்தத்தை குடிச்சு நான் சாவுறதுக்கா?
என்ன ஜாங்கிரி, மாமன் இப்படி அசிங்கப்படுத்துற? குடிகார பையன் இவன் தப்பிச்சிருவான் போலயே.
ஆமா கீமண்ண பொல்ல உடைச்சிருவேன் உடைச்சி.
அ- அட கொடுமையே, அப்ப இந்த குடிகார பையன் தப்பிச்சிருவானோ? என்ன இவன் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இத்து போய் இருக்குங்க, ஒருவேளை இவன் தப்பிச்சிருவானோ? பேசாம இது தெரிஞ்சிருந்தா நானும் ரெண்டு பாட்டில் சரக்கு அடிச்சுட்டுலாம் வந்திருப்பேன்.
பேயக்கோ பாவம் அந்த மூணு கிழவிங்களும் பாவம் போல கிடக்குது, கொஞ்சம் உருவத்தை மட்டும் மாத்தி விட்டுரு பேயக்கோ. அப்படி அவங்க உருவத்தை மாத்துனா நீங்க எனக்கு என்ன பண்ணுவீங்க? ஆ, நாங்களா? நாங்க என்ன பண்ணுவோம்? எங்களால என்ன பண்ண முடியும்? ஏக்கா எல்லாரும் சேர்ந்து உனக்கு கை தட்டுடுமா, இல்லைன்னா கை கொடுக்கும்.
என்னது கை கொடுக்கணுமா? சின்ன பொண்ணு வாய மூட்டு சும்மா இருப்பல. இந்த சைடு ஒரு கையவே காணோம், இதுல எங்க இருந்து கை கொடுக்க? வெறும் துணி மட்டும் தான் தொங்குது.
என்னது கைய கொடுப்பேன் காலை கொடுப்பேன்ட்டு? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இங்க இருக்கிறவங்க யாராச்சும் ஒருத்தரோட உயிர் வேணும். என்னது உயிர் வேணுமா? என்னக்கோ ஏதோ தயிர் கேக்குற மாதிரி உயிரை கேக்குற, அது எப்படிக்கா முடியும்? உயிர் தானே உயிர். அந்த கணக்கால குடிக்கிற பையன் அவன் உயிரை எடுத்துக்க, சும்மா தெண்டத்துக்கு தான் தெரியுறான். இல்ல தொப்பி மண்டை அங்க வந்தேன்னா சேர்ச்சு போயேன் சர்ச்சி.
ஏல ராஜேஷ், என்னால பேசி நடக்கா? நான் பூவும் பொட்டுமா வாழாண்டாமா? என் புருஷனை உயிரை போயிட்டு கொடுக்க சொல்றா? ஆ, அவ்வளவு இதா இருந்தா நீ வேணா அந்த பேயிட்ட மாட்டிட்டு சாவு. என் புருஷனை சொல்றா.
அப்படி சொல்லுமா என் சாங்கிரி, என் பொண்டாட்டிடா. ஏன் ஒத்தரோசா உன் புருஷன் மண்டைய போட்டானா நான் என் பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணிட்டு உன் கூட வந்துருவேன்ல.
ஒரு மண்ணும் புடுங்காண்டா. இதுக்கப்புறம் நீ என்கிட்ட பேசவே பேசாதல. நான் உன்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் பழகிட்டு இருக்கேன். நீ இவ்வளவு கேவலமா பண்ற, என்கிட்ட பேசாத இனிமே.
என்ன யார் உயிரை எனக்கு தர போறீங்க? அட போமா, நீ வேற சும்மா கிடந்துக்கிட்டு. இதுக்கு அந்த மூணு கிழவிங்களும் உருவம் மாறாம அந்த கிடந்துட்டு என்னையோ போறாள். அதுக்கு நாங்களாம் எங்க உயிரை மாய்க்க முடியாது. போட போமா.
சின்ன எங்க அம்மா பாவம் சின்ன பொண்ணு.
யோ, உனக்கு உன் அம்மா மேல அவ்வளவு அக்கறை இருந்தா நீ வேணா உன் உயிரை கொடுத்துட்டு உன் அம்மைய காப்பாத்து போ.
என்னது நான் என் உயிரை கொடுக்கணுமா?
ஆமா, உன் அம்மையை காப்பாத்தானே உயிரை கொடு. ஏன் இழுக்கா? ஆ, உன் உயிர்னா யோசிக்கா, அடுத்த உயிர்னா யாராவது கொடுத்தா ஆடு வாயை பொழுது நிப்பியா? போயா சும்மா வேறு பேத்திட்டு. இந்த கிழவிங்க கொழுப்படுத்தி ஏதாச்சும் பண்ணா அதுக்கு நம்ம உயிரை கொடுக்க முடியுமா? போய் தொலைறாள் மூணு வரும்.